Welcome to master session. So ஒரு ஃபைவ் டேஸாக வீடியோ போட முடியல, சாரி. எதுக்காக அப்படின்னா வந்து வீக்லி செஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் சேர்ந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ இது என்ன அப்படின்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ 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 யூனிட்டாக வீக்லி கவர் பண்ணிட்டோன்னா ஒரு மேக்குள்ளே நம்ம இதை எல்லாத்தையும் படித்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இதில் ஃபஸ்ட் யூனிட்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாமினி விஜயநகர அரசுகள், அப்புறம் வந்து செகண்ட் வந்து இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, தேர்ட் வந்து என்னென்னா அளவீடு. இந்த மூணு டாபிக்ஸையும் பார்க்கலாம். அப்புறம் சண்டே வந்து டெஸ்ட்டு. இதுக்கெல்லாம் ரெடி பண்ணுறது தான் எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு பாமினி விஜயநகர அரசோட ஃப்ளோ சார்ட் வந்து நான் ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். ஸோ இப்போ வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் வந்து பாமினி மட்டும் கொடுத்துருந்தேன். இப்போ விஜயநகர அந்த டாபிக் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த பாமினி விஜயநகர் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஓரலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு செவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்குது. செவன்த் ஸ்டாண்டர்டில் வந்து இங்கிலீஷ் புக்கில் நைன்டி சிக்ஸ் பேஜ் நம்பர், அப்புறம் வந்து தமிழில் வந்து ஒன் not three page நம்பரில் இருக்குது, சரிங்களா? ஹிஸ்ட்ரி லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் வந்து பேஜ் நம்பர் இங்கிலீஷ் புக்கில் வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ், தமிழில் வந்து ஒன் நைன்டி த்ரீ, இந்தந்த பேஜ் நம்பர்லாம் இருக்குது. ஸோ நமக்கு எப்போவுமே எப்படி வரும் அப்படின்னா ஸ்கூல் புக்ஸில் செவன்த்து லெவன்த்து நைன்த்து இதெல்லாம் ஒரே கோர்வையாக வரும், சரிங்களா? அப்புறம் எயித்து டென்த்து டுவெல்த்து இதெல்லாம் ஒரு ஒரு கோர்வையில் வரும். இப்போ வந்து சிக்ஸ்த்து மட்டும் என்னென்னா பேசிக்காக எல்லாமே பேசிக்காக சிக்ஸ்த்தில் இருக்கும், சரிங்களா? அப்போ படிக்கும்போதே நம்ம சிக்ஸ்த்து ப இப்போ செவன்த்து படித்தோன்னா லெவன்த்து நைன்த்து இந்த மாதிரி படித்தோன்னா கரெக்டாக நமக்கு ஆர்டர் வைஸாக கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா வந்து இது வந்து பாமினி அரசு. இந்த யூனிட்டோட ஓரல் என்னென்னா இங்கே என்னென்னலாம் அரசுகளை பற்றி அறிவதற்கான ஆதாரங்கள், அப்புறம் அதை உருவாக்குறது, வலிமைப்படுத்துறது, இந்த மாதிரி இதில் வந்து என்னென்ன போர்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓரலாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து பாமினி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள், சரிங்களா? அது வந்து ஃப்ளோ சார்ட்டில் ரெடி பண்ணியிருப்பேன், சரிங்களா? ஸோ இப்போ என்ன பார்க்கலாம் அப்படின்னா வந்துட்டு கோல்கொண்டா கோட்டையில இருந்தால் நம்ம பார்க்கணுன்னா கரெக்டாக இருக்குது, சரிங்களா? ஸோ கோல்கொண்டா கோட்டையை பற்றி நான் சும்மா ஓரலாக எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? அதை பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த கோல்கொண்டா கோட்டை அப்படின்றது யார் கட்டினா அப்படின்னா வந்து ராஜா கிருஷ்ணதேவ் அப்படின்றவர் கட்டினாரு, சரிங்களா? ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா ஹைதராபாத்லேருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் நூற்றி இருபது மீட்டர் உயரத்தில் இருக்குது, சரிங்களா? ஸோ இது எதுக்கு பெயர் பெற்றது அப்படின்னா ஒளி சம்மந்தமான ஒளியெல்லாம் எழுப்புறோம்ல அந்த இது சம்மந்தமான கோட்டைக்கு வந்து இது பெயர் பெற்றது. இதோட உயரமா உய உயரமான பகுதி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பாலஹிசார் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த கோட்டை வந்து குலி குதுப் ஷா அப்படின்றவருக்கு தானமா நிலமா கொடுத்தாங்க. எப்போனா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சுலேருந்து தொண்ணூத்தாறு அந்த காலகட்டத்தில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதோட வாயில் வாசலை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா பதேதர் வாசா அல்லது வெற்றி நுழைவாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பதினேழாம் நூற்றாண்டுல என்ன ஆச்சு அப்படின்னா வந்து ஒரு வைர சந்தையா ஒரு காட்சி அளிச்சிருக்கு. சரிங்களா? அப்புறம் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழுல அவுரங்கசீப் வந்து எட்டு மாசம் முற்றுகையிட்டு இந்த கோட்டையை வந்து கைப்பற்றுவாரு. சரிங்களா? இது வந்து ஓவரலா பார்த்துருக்கோம். இப்போ வந்து புக்குக்குள்ள இருக்கிறத பார்க்கலாம். சரிங்களா? ராஜா கிருஷ்ணதேவ் அப்படின்றவர் என்ன பண்றாரு, வாரங்கலை தலைநகரா ஆட்சி பண்ணிட்டு வராரு. அவர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறுல வந்து குலி குதுப்ஷாவுக்கு வந்து இதை வந்து நிலமா தானமா கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த குலி குதுப்ஷா என்ன பண்றாரு அப்படின்னா கருங்கற்களை கொண்டு இதை புனரமைக்கிறாரு. சரிங்களா? ஸோ இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முகமது நகர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் குப்தாகி வம் இந்த குதுப்சாகி வம்சத்தோட அஞ்சாவது மன்னர் யாரு அப்படின்னா முகமது குலி குதுப்ஷா. ஸோ இதை வந்து கொஸ்டினாகவும் கேட்கலாம். சரிங்களா? ராஜா கிருஷ்ணதேவ் அதுல வந்து எப்படி கேட்கலாம் அப்படின்னா வந்து கோல்கொண்டா கோட்டையை கட்டியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? ஸோ இந்த பதினேழாம் நூற்றாண்டுல வந்து இது வைர சந்தையா சிகழ்ந்தது, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். கோகினூர் வைரம் சிறந்தது. ஆஹ் இப்போ இந்த கோகினூர் வைரம் தான் நம்ம வைரத்திலே சிறந்தது. அந்த வைரத்தை வந்து உலகிற்கு வழங்கியது என்னன்னா இந்த கோட்டை தான். சரிங்களா? ஸோ இது எங்க இருக்குன்னா ஹைதராபாத்ல இருந்து லெவன் கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இதுதான் இதோட உயரமான சி இதை வந்து பகுதியை வந்து பாலகிசார் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கு வந்து சுரங்கப்பாதை இருக்கு. எங்கன்னா தர்பார்ல இருந்து மலையில இருந்து மலை மேல இருந்து கீழே அரண்மனைக்கு செல்றதுக்கு சுரங்கப்பாதையும் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் இதுல வந்து தர்பார் ஹால், அதாவது அரசவையும் இருக்கு. சரிங்களா? ஸோ இதை வந்து ப பதேதர் வாசா அல்லது நு வெற்றி நுழைவாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து அவுரங்கசீப் எட்டு மாதம் முற்றுகையிட்டு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழுல ஆப்கானிய வாஸ் அதாவது வாயில் காப்பலர் இருப்பார்ல, அவரோட துரோகம் காரணமாக கைப்பற்றியிருக்காரு. சரிங்களா? ஸோ இதுல வந்து குலி குதுப்ஷாவோட கல்லறை இருக்கு. இதுல கோல்கொண்டா கோட்டையில் யாரோட கல்லறை இருக்குன்னா குது குலி குதுப்ஷாவோட கல்லறை இருக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து கோல்கொண்டா கோட்டையோட ஷார்ட்டு. அடுத்து வந்து விஜயநகர் பேரரசு பார்க்கலாம். ஸோ விஜயநகர் வந்து எங்கெங்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கே எங்க இருக்கு, இங்கே தேவகிரி அப்படின்னா இங்கே எங்கே வரும், இங்கே வந்து செகண்ட், இங்கே வந்து மகாராஷ்டிரா ஃபுல்லாக வரும், இங்கே கர்நாடகா, இங்கே கோவா வரும், இங்கே ஃபுல்லாக ஆந்திரா, தெலுங்கானா, இங்கே தமிழ்நாடு. ஸோ இதெல்லாம் வந்து கவர் பண்ணதான் வந்து நம்மளோட விஜயநகர பேரரசு. சரிங்களா? விஜயநகரமும் பாமினி ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வந்தது. ஏன் அப்படின்னா வந்து விஜயநகர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறில் வந்திருக்கும் இல்லையா, அதுக்கப்புறம் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு பத்து வருஷம் கழிச்சு பாமினி அரசு தோ தோன்றியிருக்கு. அதனாலதான் ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து படிக்கிறோம். சரிங்களா? ஓகே.
இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ விஜயநகர பேரரசு, விஜயநகரம் விஜயநகரம் அப்படின்னாலே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வெற்றி நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? விஜயநகரம் அப்படின்னாலே என்ன? வெற்றி நகரம். ஸோ இதை வந்து ரெண்டு பேர் தோற்று வச்சிருப்பாங்க. யாருன்னா ஹரிஹரர், புக்கர். அவங்க யாரோட பையன் அப்படின்னா சங்கமரோட பையன், சங்கமரோட பையன். அதனாலதான் இவங்க தோற்றுவித்த வம்சம் என்னன்னா சங்கம வம்சம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் பின்னாடி. இப்போ வந்து இவங்க எப்ப தோற்றுவிக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறுல தோற்றுவிக்காங்க. சரிங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் சங்கமரும் புக்கரும் யார்கிட்ட பணி செஞ்சாங்க அப்படின்னா ஹொய்சால அரசர் மூன்றாம் வீரபல்லாளர் அவர்கிட்ட வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இதோட தலைநகர் எங்க இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டா ஸ்டார்ட் பண்ணும்போது எங்க வச்சிருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு அனகொண்டி அப்படின்ற இடத்துல, அதாவது துங்கபத்ரா நதியின் வடகரையில் அமைந்துள்ள அனகொண்டி அப்படின்ற இடத்துலையும், அடுத்து வந்து அதுக்கப்புறம் அதை மாத்திட்டாங்க தலைநகரை. எங்க மாத்திருப்பாங்க அப்படின்னா ஹொய்சால நகரம்னா கொசப்பட்னாவுக்கு. கொசப்பட்னா எங்க இருக்கு அப்படின்னா இப்ப வந்து ஹம்பிக்கு அருகே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆனா இவர் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறுல தான் ஹரிஹரர் வந்து முடிசூட்டு விழா கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின் வந்து எப்போ வந்து முடிசூட்டினார் அப்படின்னு கேட்கலாம் ஹரிஹரர் வந்து. சரிங்களா? அதுக்கப்புறம் விஜயநகரோட விஜயநகர் சாளுக்கியர் ரெண்டு பேரோட முத்திரை என்னது அப்படின்னா பன்றி வராகம். அதுக்கப்புறம் இந்த விஜயநகர் தோன்றதுக்கு ஒரு வந்து மரபு கதை என்ன இருக்கு அப்படின்னா வந்து ஒரு சைவ துறவி ஒருத்தர் இருந்திருக்காரு, அவர் பேர் வித்யாரண்யர். அவர் தான் வந்து இந்த விஜயநகர் தோன்றதுக்கு காரணமா இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்றாங்க வரலாற்றுல. ஸோ அவர் அதனால இந்த விஜயநகருக்கு விஜயநகர்னு சொல்றதுக்கு முன்னாடி இதை வந்து வித்யாநகர் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு செவன்த் புக்ல இருக்கு. சரிங்களா? இவர் வித்யாரண்யர் எப்ப வாழ்ந்தார் அப்படின்னா பதினான்காம் நூற்றாண்டுல. சரி, ஓகே, அடுத்தடுத்து போயிட்டே இருக்கலாம். ஸோ ஓகே, இந்த மூணு அரசு இருக்குல்ல விஜயநகர அரசு, இவங்கெல்லாம் எத்தனை வம்சமா இருக்காங்க அப்படின்னா நாலு வம்சமா. ஒன்று வந்து சங்கம வம்சம், ரெண்டு வந்து சாளுவ வம்சம், மூணு வந்து துளுவ வம்சம், நாலு வந்து அரவீடு வம்சம். இதுல வந்து சங்கம வம்சம் எப்பன்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறுல இருந்து நா நானூத்தி எண்பத்தி அஞ்சு வரைக்கும். சரிங்களா? சாளுவ வம்சம் எப்பன்னா ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஐநூத்தி அஞ்சு வரைக்கும். துளுவ வம்சம் எப்பன்னா ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி எழுபது வரைக்கும். ஆரவீடு வம்சம் எப்பன்னா ஆயிரத்தி ஐநூத்தி எழுபதுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வரைக்கும். சரிங்களா? இது வரைக்கும் வந்து இவங்களோட வம்சம் வந்து தொடர்ந்துருக்கு. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதோட இவங்க விஜயநகர பேரரசு வந்து முடிவுக்கு வந்துருச்சு. சரிங்களா? இப்போ வந்து பதிமூணாம் நூற்றாண்டுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுல வந்து பாண்டியர், கர்நாடகத்தை வந்து ஹொய்சாளர், ஆந்திரா வந்து காக்கத்தியர், அவங்க மூன்று அரசுகளா வந்து பதினாலாம் நூற்றாண்டுல இருந்து ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ஸோ ஹரிஹரர், புக்கர் இவங்க ரெண்டு பேரும் தான் சங்கம வம்சத்தை தோற்றுவித்தார் இல்லையா? அவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு சங்கம வம்சத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தோற்றுவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா வந்துட்டு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழுல உருவான பாமினி அரசும் தில்லியின் பிடிப்பிலிருந்து, அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழுல பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் பாமினி வந்து உருவாயிருக்கு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் எந்த டாபிக் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ அடுத்து போகலாம். அதுக்கப்புறம் என்னன்னா முதலாம் புக்கரின் ஆட்சியின் போது தமிழகத்தின் தொண்டை மண்டல பகுதி. இப்போ புக்கர் வந்து அதுக்கப்புறம் வராரு. எப்போனா ஆயிரத்தி ஐநூ சாரி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுல வராரு. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுல புக்கர் வராரு ஹரிஹரருக்கு அப்புறம். ஸோ அவரோட கவனம்லாம் எங்க இருக்கு அப்படின்னா தொண்டை மண்டலத்துல மேலதான். தொண்டை மண்டலம், வட மாவட்டங்கள் இதெல்லாம் அவரோட கவனம்னா அதை அதை கைப்பற்றணும்னு அவர் நினைக்கிறாரு. சரிங்களா? பட் ஆனால் அவரால் அதை அது கைப்பற்ற முடியல. அதுக்கு பதிலாக அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அவரோட இளவரசர், அவர் வந்து அரசர் கிடையாது, இளவரசர். அவர் இளவரசர் யாருன்னா குமார கம்பண்ணா. இது வந்து இவரோட பையன். இவர் வந்து என்ன பண்றாருன்னா நம்ம அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இவரோட மாரையான்ற அவர் தளபதி இருப்பாரு, அவரோட உதவியோட மதுரையும் எல்லாத்தையும் கைப்பற்றுறாங்க. சரிங்களா? மதுரை மூலமா ஆஹ் சு மதுரை சுல்தானை கொன்று ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதுல மதுரை சுல்தானியத்தை வந்து கைப்பற்றுறாரு. சரிங்களா? ஸோ இந்த கைப்பற்ற இந்த விஷயத்தெல்லாம் யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா வந்து குமார கம்பனாவோட மனைவி கங்காதேவி வந்து மதுரா விஜயம் அப்படின்ற ஒரு நூல்ல குறிச்சிருக்காங்க. சரிங்களா? ஆயிரத்தி ஐநூறு வாக்கில் பாண்டிய அரசு விஜயநகர் ஆஹ் இவ்வளவு நாளா இணையாம இருந்திருப்பாங்க, ஆயிரத்தி ஐநூறுல தான் இணைஞ்சிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பாமினி ஆஹ் ரெண்டு பேருக்கும் எப்படி சண்டை நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ துங்கபத்ரா நதிக்கு இடைப்பட்ட ரெய்ச்சூர் பகுதி இருக்குல்ல, அந்த ரெய்ச்சூர் பகுதியை கைப்பற்றுறதுக்கு தான் எப்பவுமே சண்டை நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஆனாலும் என்ன பண்ணலாம், வெற்றி பெற முடியவில்லை எங்களால. அதுக்கப்புறம் நிலையற்ற வெற்றி பகுதி, அதாவது என்ன என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா எங்களால் வெற்றி பெற முடியல. அடுத்து யார் வராங்க அப்படின்னா ஆஹ் கோவா இணைய துறைமுகங்கள் வழியாக குதிரை வணிகத்தை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதில் ஈடுபட்ட போட்டி. இதுக்கும் போட்டி நடந்திருக்கும். அப்புறம் ஆந்திரா கடற்கரை அதுக்கும் போட்டி நடந்திருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ இரண்டையும் பிரிக்கிறது, பாமினியும் விஜயநகரையும் பிரிக்கிற நதி என்னன்னா கிருஷ்ணா நதி. சரிங்களா? இதுதான் வந்து ரெண்டுக்கும் எல்லையா இருந்திருக்கு. இப்போ ஆந்திர கடற்கரை பகுதியும் போட்டி நடந்திருக்கு. ஸோ ஒடிசாவை சேர்ந்த கஜபதி அரசுக்கும் விஜயநகர அரசுக்கும் வந்து போட்டி நடந்திருக்கு ஆந்திர கடற்ப கடற்பகுதியை கைப்பற்றுவதில், அதை வந்து ஆட்சி பண்றதுல. ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு நாற்பத்தாறுல ஒரியர்களை சில போர்ல வந்து தோற்கடிக்கிறாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் சங்கம வம்ச ஆளுநர் மிகச்சிறந்த அரசர் யாருன்னா இரண்டாம் தேவராயர். இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டுருப்பாங்க. சங்கம வம்சத்துல மிகச்சிறந்த அரசர் அப்படின்னா வந்து இரண்டாம் தேவராயர். சரிங்களா?
ஸோ இந்த இரண்டாம் தேவராயர் தான் என்ன பண்றாரு அப்படின்னா பாரசீக நாட்டின் தூதுவரான அப்துல் ரசாக் வந்து இவரை பத்தி எழுதுறாரு. ஆஹ் என்னன்னா இரண்டாம் தேவராயர், அதாவது இவரோட அர அரசவைக்கு தான் இவர் வராரு. அப்ப வந்துட்டு ஆஹ் இரண்டாம் தேவராயர் காலத்துல தான் பாரசீக பயணி தூதுவர் அப்துல் ரசாக் வந்து வருவாரு. ஸோ அப்போ அப்துல் ரசாக் எந்த நாட்டு தூதுவர் அப்படின்னா பாரசீக. இப்போ வந்து இவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா இரண்டாம் தேவராயர் வந்து எல்லார்கிட்டையும் கப்பை வாங்கிட்டு இருப்பாரு. அந்த கப்பை வாங் வாங்குற இடம் அப்படின்னா இலங்கையில இருந்தா அதிகமா வாங்கிட்டு இருப்பாரு. சரிங்களா? அப்துல் ரசாக் ஃபர்ஸ்ட் எங்க போனாரு அப்படின்னா கே அதே மாதிரி கேரளாவோட சாமரின் மன்னர் அரசவைக்கும் போயிருக்காரு. ஸோ இப்போ இந்த இரண்டாம் தேவராயர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து கஜபதி அரசர்கள் ஆந்திர கடற்கரை பகுதியை ஆதிக்கம் செலுத்தினாங்க இல்லையா, அவங்களையெல்லாம் வந்து பலமுறை தாக்குதல்களை மேற் பலமுறை தாக்குதல்கள் மேற்கொண்டு அவங்களெல்லாம் அடக்கியிருக்காரு. ஸோ தஞ்சாவூர், திருச்சி, திருமலை தேவராயர், கோரணி தேவர் இதெல்லாம் வந்து குறுநில மன்னர்களா பத்து ஆண்டுகள் சுதந்திர அரசர்கள் போல இவங்க சுதந்திரமா ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நம்பிக்கைக்குரிய தளபதி சாளுவ நரசிம்மர் கையை ஆஹ் அதுக்கப்புறம் வந்து காலங்காலமா போனதுக்கப்புறம் என்னன்னா தளபதி சாளுவ நரசிம்மர் கைகளுக்கு சென்றது. ஏன்னா இந்த விஜயநகர அரசு ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சில் அரசாட்சியை கைப்பற்றி தன்னை தானே அரசு என அறிவித்துக் கொண்டார். அப்போதான் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா சாளுவ நரசிம் ஆஹ் சாளுவ வம்சத்தை தோற்றுவிக்காரு. சரிங்களா? சாளுவ வம்சத்தை தோற்றுவித்தது யாரு? சாளுவ நரசிம்மர். ஸோ சாளுவ நரசிம்மரோட பையன் தான் நரசநாயக்கர். ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சாளுவ நரசிம்மர் வந்து மரணம் அடைஞ்சிறாரு. அதுக்கப்புறம் தான் துளுவ ம மரபு வருது, அதாவது துளுவ வம்சம் வருது. சரிங்களா? ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சுல அவருடைய மூத்த மகன் வீர நரசிம்மர் துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கினார். ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி எழுபது வரைக்கும் துளுவ வம்சம். ஸோ இந்த துளுவ வம்சத்தை வந்து தோற்றுவிக்கிறது யாரு அப்படின்னா வீர நரசிம்மர். சாளுவ வம்சத்தை தோற்றுவித்தது யாரு அப்படின்னா சாளுவ நரசிம்மர். ஸோ அதுக்கப்புறம் யாரு அப்படின்னா நமக்கெல்லாம் தெரிஞ்ச நம்ம கிருஷ்ணதேவராயர். அவருடைய தம்பி வந்து கிருஷ்ணதேவராயர் தான் அரியணையை வராரு. சரிங்களா? அப்ப சங்கம வம்சத்தின் கடை சாரி சங்கம் ஆ சாரி அந்த கொஸ்டின்னு சொல்லணும். சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னா இரண்டாம் விருப்பாச்சிராயர். இதுக்கப்புறம் துளுவ வம்சத்துல வந்து லாஸ்டா யார் வராங்க அப்படின்னா கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சவர். சரிங்களா? இவரை தெரியாதவங்க இருக்கு. ஏன்னா தெனாலிராமன் கதைகள்லாம் அடிக்கடி படிப்போம், இவரோட அவையில தான் இருப்பாரு. சரிங்களா? ஸோ இப்போ இவர் வந்து இருபது வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காரு, ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்துட்டு மைசூருக்கு அருகே இருந்த உம்மத்தூர் உம்மத்தூர்ன்ற குறுநில மன்னரை தோற்கடிச்சு பணியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சரிங்களா?
இவரோட பரம்பரை எதிரி, விஜயநகரனாலே அவங்களோட பரம்பரை எதிரி யாருன்னா பாமினி சுல்தான்கள், மட் இன்னொருத்தவங்க யாருன்னா ஒடிசாவின் கஜபதி அரசு. இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்க ரெண்டு பேர்ட்டையும் போட்டுட்டு உதயகிரி கோட்டையை கைப்பற்றாரு. அதுக்கப்புறம் இதை கைப்பற்றின உடனே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஆஹ் வெற்றி தூணை சிம்மாசலத்தில் நிறுவியிருக்காரு. சரிங்களா? ஆண்டுக்கு ஒரு முறை என்ற கணக்கில் பாமினி விஜயநகர் பாமினி அரசுகள்லாம் விஜயநகர அரசுக்குள்ள ஊடுருவிருக்கு. சரிங்களா? மலபார் கொங்கண கடற்கரை பகுதி இதெல்லாம் வந்து கைப்பற்றுறதுல கொஞ்சம் வந்து முயன்று கொண்டிருந்த போது போர்ச்சுகீசியர் வந்து விஜயநகருக்கு இராணுவ உதவிகளை செய்கிறாங்க. போர்ச்சுகீசியர் தான் வந்து விஜயநகருக்கு இராணுவ உதவி செய்கிறாங்க. அப்படி செய்யும் போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு உடன்படிக்கை போடுறாங்க. எங்களுக்கு கொஞ்சம் ஆஹ் கோட்டை கட்டிக்கொள்ள உரிமை கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க உரிமை கொடுத்துருக்காங்க. அது எங்கே கட்டியிருக்காங்க அப்படின்னா பதக்கல் அப்படின்ற இடத்துல வந்து போர்ச்சுகீசியர் வந்து கோட்டை கட்டியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ கிருஷ்ணதேவராயர் தான் ஆஹ் துளு வம்சத்தோட தலை சிறந்த அரசர். அதாவது யாரு அப்படின்னா கிருஷ்ணதேவராயர். சரிங்களா? ஏன் அப்படி இதனால விஜய் கிருஷ்ணதேவராயரை மகத்தான அரசர் ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா வந்து ஸ்ரீசைலம், திருப்பதி, காளகஸ்தி, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சிதம்பரம். ஸோ நம்ம தமிழ்நாட்டிலே வந்து அவர் சைவ மத கோயில்களுக்கு பெருமளவில் கொடை கொடுத்துருக்காரு. சரிங்களா? வெளிநாட்டு பயணியான லூனிஸ், பயஸ் போன்றோர் அவருடைய ஆளுமையை குறித்து விஜயநகர உயர்நிலை குறித்தும் எழுதியிருக்காங்க. ஸோ அப்போ யார் யார் வெளிநாட்டு பயணி யார் யார் இருந்தாங்க? லூனிஸ் மற்றும் பயஸ். சரிங்களா? ஸோ இவருடைய அரசவையில் இருந்தவங்க இருந்த தலை சிறந்த புலவர்கள் யாருன்னா அல்லசானி பெத்தனா, நந்தி திம்மனா. அதாவது எட்டு அஷ்டதிக் கஜங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு அரச அமைச்சர்கள் இருப்பாங்க. அதுல முக்கியமானவங்க யாருன்னா அல்லசானி பெத்தனா, நந்தி திம்மனா, கிருஷ்ணதேவராயர், இவங்க எல்லாரும் வருவாங்க. சரிங்களா? கிருஷ்ணதேவராயர் வந்து ஒரு அறிஞராகவும் செயல்பட்டிருக்காரு. அவர் வந்து ஒரு ஒரு புக்கில் நிறையவே எழுதியிருப்பாரு. அதுல வந்து முக்கியமானது என்ன, அமுக்த மால்யதா. அமுக்த மால்யதா வந்து தெலுங்குல தெலுங்கு மொழியில எழுதின நூல். இதே சமஸ்கிருதத்துல வந்து உஷா பரிணயம், ஜாம்பவதி கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நூல் எழுதியிருப்பாரு. சரிங்களா? இது வந்து அமுக்த மால்யதா யாரோட கதைனா ஆண்டாள், ஆண்டாளோட கதை. ஆண்டையார் ஆண்டாள் யாருன்னா பெரியாழ்வாரோட வளர்ப்பு மகள். ஸோ ஆண்டாளோட இன்னொரு பேரு கோதை தேவி. அதுக்கப்புறம் தலைக்கோட்டை போர். தலைக்கோட்டை போர் வந்து அடிச்சிக்கவே முடியாது. தலைக்கோட்டை போர் யார் யாருக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து கிருஷ்ணதேவராயர் இறந்து போறாரு. இறந்த உடனே அவர் மகன் வந்து சின்ன குழந்தையா இருக்காரு. குழந்தையா இருக்கிறதுனால என்ன பண்றாரு அப்படின்னா அவரோட தம்பி வந்து ஆட்சிக்கு வராங்க. சரிங்களா? தம்பி பேர் என்னன்னா அச்சுத தேவராயர் வந்து ஆட்சிக்கு வராங்க. ஸோ இதனால வாரிசுரிமை போர் நடக்குது, ஆஹ் போட்டி நடக்குது, வாரிசுரிமை போட்டி. கிருஷ்ணதேவராயரின் மருமகனான ராமதேவர், அதாவது ராமராயர் என்ன பண்ணுவார் அப்படின்னா வந்து கிருஷ்ணதேவராயரோட பையன் சின்ன பையனா இருக்க இருக்காரு இல்லையா, அவரை வந்து ஆட்சி கொண்டு வந்துட்டான்னா நம்ம கைக்குள்ள எல்லாத்தையும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. இருந்தாலும் என்ன பண்றாங்க அப்படின்னா அச்சுத தேவராயருக்கு செல்லப்பான்ற தளபதியோட ஆஹ் சப்போர்ட் இருக்கு. அதனால அச்சுத தேவராயரை எதுவும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் அச்சுதேவராயர் வந்து ஆஹ் இறந்து போயிறாரு. அதுக்கப்புறம் யார் வராருன்னா வேங்கடர் அப்படின்றவரு வருவாரு. சரிங்களா? ஆஹ் அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஆஹ் இவரு இவரோட பையன் வந்து வருவாரு. அப்போ வந்து அவ அவரோட பையன் வந்து வந்தாலும் உண்மையான அதிகாரம் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா ராமராயர் அப்படின்றவர்கிட்ட தான் இருக்கும். சரிங்களா? ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டில் மரணமடைந்த ஒன்றுவிட்ட சகோதரர் பதவியேற்று ஏறத்தாழ முப்பது ஆண்டுகள் ஆண்டார். அந்த ஒன்றுவிட்ட சம்போ சகோதரர் தான் வேங்கடர். அதுக்கப்புறம் யாருன்னா ஆஹ் ராமராயர், ஆஹ் சதாசிவராயர். ஆஹ் யாருன்னா நம்ம கிருஷ்ணதேவரோட பையன் வந்து ஆட்சிக்கு வருவார். அவருக்கு அவர் ஆட்சியில இருந்தாலும் ராமராயர் தான் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆஹ் அரசு நிர்வாகத்துல எல்லாத்துலயுமே ராமராயர் தான் இருப்பாரு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா ஆஹ் கோல்கொண்டா, அகமது நகர், சுல்தான் இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்துடுறாங்க. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து விஜயநகரை வந்து தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்துடுறாங்க. ஆனா இந்த ராமராயருக்கு ஒரு திறமை இருக்கு. என்னன்னா ஒரு ஒருத்தவங்களை ஒருத்தவங்க சண்டை மூட்டி விடுற திறமை நிறையவே இருக்கு ராமராயருக்கு. ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா போர்ச்சுகீசியோட ஒப்பந்தம் பண்ணி விஜய்பூருக்கு வந்து குதிரையை அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராமராயர் வந்து கேட்டுக்கிறாரு போர்ச்சுகீசியன் கிட்ட. இருந்தாலும் என்ன பண்றாங்க அப்படின்னா பொது எதிரியாக இருந்த உம் இவங்க எல்லாரும் கை கை கோத்துறாங்க. யாருன்னா விஜயப்பூர், கோல்கொண்டா, அகமது நகர் இவங்க எல்லாரும் சேர்ந்து பா விஜயநகர அரசை தோற்கடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருக்காங்க. அப்பதான் அந்த தலைக்கோட்டை போர் வருது. எப்போ அப்படின்னா ஜனவரி இருபத்தி மூணு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சுல தலைக்கோட்டை போர் நடக்குது. சரிங்களா? இதை இன்னொரு பேர்ல சொல்லுவாங்க எப்படின்னா ராட்சச தங்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த போர்ல ராமராயர் கைது செய்யப்பட்டு உடனடியாக கொல்லப்படுறாங்க. ஓகேவா? ராமராயர் கைது பண்ண உடனே என்ன ஆகுது அப்படின்னா வந்து ஆஹ் அதுல இருந்த படைகள் எல்லாமே விஜயநகரத்துக்குள் புகுந்து ஆஹ் கைது பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்க, அந்த பாமினி அரசெல்லாம் விஜயநகர்ல பு புகுந்து கொள்ளையடிச்சிடுறாங்க. ஸோ இப்போ வந்து சதாசி அரசர் சதாசிவரா அப்போ அரசராக இருந்தது யாரு? சதாசிவராயர். இந்த சதாசிவராயர் எங்க போறாரு அப்படின்னா பெனுகொண்டா அப்படின்ற இடத்துக்கு தப்பிச்சு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம திருமலை தேவராயர், ராமராயரோட தம்பி திருமலை தேவராயர் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபதுல வந்து தன்னை வந்து த ஆளுநர், அதாவது அரசரா அறிவிச்சுக்கிறாரு. ஸோ அறிவிச்சுதான் அவர் தான் திருமலை தேவராயர் தான் என்ன பண்றாரு அப்படின்னா வந்து ஆஹ் ஆரவீடு வம்சம் அப்படின்ற ஒரு அம்சத்தை தோற்றுவிப்பாரு. சரிங்களா? இங்க கொடுக்கல, ஆரவீடு வம்சத்தை அவர் தான் இந்த கொடுத்துருக்காங்க. சாரி, ஆரவீடு வம்சத்தை யார் தோற்றுவித்தாரு அப்படின்னா திருமலை தேவராயர். ஸோ இது இதுக்கப்புறம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது வரை ஆட்சி புரிந்தனர். அதுக்கப்புறம் வந்து அவ்வளவா தலைநகரம் இல்லாமல் நாடோடிகளா திரிஞ்சு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது வரை தான் விஜயநகர அரசு இருந்திருக்கு. அதோட வந்து விஜயநகர அரசு வந்து ரொம்ப சரிய தொடங்கிருச்சு. சரிங்களா? ஆயிரத்தி அறுநூத்தி ஒண்ணுல விசுவாசிகள் பெரும்பேடு எனும் ஊரை சேர்ந்த எச்சம நாயக்கர் அப்படின்ற ஒரு தலைமையில வே வேலூர் நாயக்கர் தலைமையிலும் உத்திரமேரூர் கடுமை கடுமையான போரில் ஈடுபட்டதனால் சுதந்திர அரசாக மாறி மாறிடுச்சு.
ஸோ இவங்கெல்லாம் வேலூர், எச்சம நாயக்கர் இவங்கெல்லாம் சேர்ந்து சுதந்திர அரசாக மாறிக்கிட்டாங்க. சரிங்களா? தஞ்சாவூர், மதுரை, செஞ்சி நாயக்க அரசுகள் வேலூர் நாயக்கரை ஆதரித்தனர். இவங்கெல்லாம் சேர்ந்து வேலூர் நாயக்கரை ஆட்சி ஆதரிச்சிருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்து விஜயநகர அரசு வந்து நடந்துச்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நிர்வாகம்லாம் நாளைக்கு பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து சில டிப்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ கோல்கொண்டாவை பார்த்தாச்சு. அடுத்து என்ன பார்க்கலாம்? ஆ இல்லை யார் யார் அரசர்லாம் வந்தாங்க? சரி, விஜயநகரம் அப்படின்னா சங்கமம், சாளுவம், துளுவம், அரவிடு வம்சம். இதோட இயர்ஸை கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறுலேருந்து நானூற்றி எண்பத்தஞ்சு, நானூற்றி எண்பத்தஞ்சுலேருந்து ஐநூற்றி அஞ்சு, துளுவ வம்சம்னா ஐநூற்றி அஞ்சுலேருந்து ஐநூற்றி எழுபது, அரவீடு வம்சம்னா ஐநூற்றி எழுபதுலேருந்து அறுநூற்றி ஐம்பது. இது கையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எழுதுனேன். ஸோ அதனால் ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஸோ இந்த விஜயநகர அரசில் யார் யார் அரசர்லாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது ஃபுல்லாகவே சங்கம வம்சத்தில் வரவங்க. சங்கம வம்சத்தில் ஃபஸ்ட்டு வரவர் யார் அப்படின்னா ஹரிஹரர், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு வரைக்கும். அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஆறில் யார் வர்றாருன்னா புக்கர். அதுக்கப்புறம் இவர் வந்து அரசர் கிடையாது. சரிங்களா? இவர் வந்து இளவரசர். அதுக்கப்புறம் யார் வராரு அப்படின்னா புக்கரோட பையன், இவரும் பையன்தான், பட் ஆனால் இவர் மூத்த பையன்றதுனால இரண்டாம் ஹரிஹரர் வராரு. அதுக்கப்புறம் யார் வராரு அப்படின்னா முதலாம் தேவராயர் வராரு. அதுக்கப்புறம் இரண்டாம் தேவராயர். லாஸ்டா வந்து சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னா இரண்டாம் விருப்பாச்சி ராயர். சரிங்களா? இதெல்லாம் செவன்த் புக்கில் கொடுத்துருக்காங்க. இதுல கூட விருப்பாச்சி ராயர்லாம் கொடுக்கல. ஸோ அதுல இருந்து எடுத்தது. சரிங்களா? அதுக்கப்புறம் சாளுவ வம்சம். சாளுவ வம்சத்தை தோற்றுவித்தவர் சாளுவ நரசிம்மர். சரிங்களா? சாளுவ நரசிம்மர் ஞாபகம் வச்சுக்கோங்க. துளுவ வம்சம் வந்து யார் தோற்றுவிக்காங்க அப்படின்னா நரசநாயக். நரசநாயக்கோட பையன் வீர நரசிம்மர் தான் தோற்றுவிக்காரு. சரிங்களா? அதுக்கப்புறம் யார் வராங்க அப்படின்னா கிருஷ்ணதேவராயர், வீர நரசிம்மர். அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் தான் துளுவ வம்சத்தின் சிறந்த தலை சிறந்த அரசர். இதே சங்கம வம்சத்தின் தலை சிறந்த அரசர்னா இரண்டாம் தேவராயர். அதுக்கப்புறம் யார் வராருன்னா அவரோட தம்பி, கிருஷ்ணதேவராயரோட தம்பி அச்சுத தேவராயர் வராரு. அதுக்கப்புறம் யார் வராரு அப்படின்னா வந்து முதலாம் வேங்கடர் வராரு. அதுக்கப்புறம் சதாசிவராயர். சதாசிவராயர் அரசா இருந்தாலும் ராமராயர் தான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாரு, பகர ஆளுநர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லாஸ்டா ராமராயரோட தம்பி திருமலை தேவராயர். இவரோ இவரோட ஆரவீடு வம்சம் தோற்றுவித்தது இவர் தான். சரிங்களா? ஆயிரத்தி ஐநூத்தி எழுபதுல தோற்றுவிச்சிருப்பாரு. ஸோ இதோட வந்து கிருஷ்ணதேவராயரோட அரசர்கள் அதெல்லாம் முடிஞ்சிச்சு. நிர்வாகம் அதெல்லாம் வந்து நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இந்த வீக்கில் எப்படியாச்சும் முடிச்சாகணும் மூணு டாப்பிக்கை. அதனால நிறைய ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சண்டே டெஸ்ட்டுக்கும் கொஸ்டின்ஸ்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் friends. Thank you, thank you so much.